அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க கால புருஷனின் ஒன்பதாவது ராசியா இருக்கிறதுனால குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க. குரு பகவான் அதிபதியா இருக்கிறதுனால பொறுமையான குணம் இருக்கும் இவங்க கிட்ட. எந்த வேலையையும் சரியாக துல்லியமாக செய்யக்கூடிய திறன் படைத்தவங்களா இவங்க இருக்காங்க. தனுசு ராசிக்காரங்க தன்னம்பிக்கை தன்மானத்தோட இருப்பாங்க. நீதியான நேர்மையான ஒழுக்கமான குணங்களை கொண்டிருப்பாங்க. குடும்ப பொறுப்பை சரியா நிறைவேற்றுவாங்க. சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு வெற்றி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை ஜெயிக்கும் திறனை கொடுப்பாரு. பதினோராம் இடமான லாபம், மேல் படிப்பு, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடத்துல ராகு இருப்பதால வெற்றி வந்துகிட்டே இருக்கும். சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் ஆகிய கிரகங்களின் பார்வை ஒன்பதாம் இடத்தின் மீது விழுவதால் திடீர் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குரு வக்ரமாக இருக்கிறதுனால தனுசு ராசியினருக்கு வருமானத்துல தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், உடல் ஆரோக்கியத்துல மருத்துவ செலவுகள், விரய செலவுகள் இருந்திருக்கலாம். தாய்மாமன் உறவுல பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான சிக்கல்கள், பேச்சினால பிரச்சனைகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளில் தடைகள், தொழில்ல மந்தநிலை போன்றவற்றை நீங்க சந்திச்சிருக்கலாம். கடந்த ஒன்றரை மாதங்களாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்க அலைச்சலா இருந்திருக்கலாங்க. நான்கு கிரகங்கள் ஒன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்கிறதுனால சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பார்க்கறதுனால அம்மா அப்பா சொத்துக்கள் கிடைக்கும். வீடு, இடம், வண்டி, வாகனம் போன்ற சொகுசு பொருட்களை வாங்குவீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குங்க. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு நீங்க பதவி நிரந்தரம் கிடைக்குங்க. விசா பிரச்சனைகள், குடியுரிமை பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் ஏதோ இந்த பூமியில பிறந்துட்டோம், வாழ்ந்துதான் ஆகணும், கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு துன்பமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பமான சூழ்நிலை மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. அப்பா அம்மா கடனை வாங்கி எங்களை கல்லூரியில படிக்க வச்சிட்டாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடி பார்த்தேன், என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல. என் குடும்ப சூழ்நிலைக்காக எங்க வீட்டுக்கு பக்கத்துல எனக்கு கிடைக்கக்கூடிய வேலைக்கு போயிட்டு இருக்கேன். நான் வாங்குற சம்பளம் எங்க அப்பா அம்மா என்னை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட கூட பத்த மாட்டேங்குது. இப்படியே என் வாழ்க்கை நிலை போயிட்டு இருந்தா என்ன பண்றதுன்னே தெரியல, படிச்சதுக்கான ஒரு மதிப்பே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய கவலைக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களோட படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோட உங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடைக்க போகுது. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க.
அடுத்ததாக நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. எதையும் பார்த்தவுடன் செய்யக்கூடிய உங்களுடைய திறன் அதிகரிக்க போகுது. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை அதிகமாயிருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் விடாமுயற்சியுடன் செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. படிப்பு, வேலை, தொழிலு, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காதல் திருமணத்துல வெற்றி நிச்சயமா கிடைக்கும். குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. நாகரிகமான ஒழுக்கமான குணம் உங்களுக்கு இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. நண்பர்கள், கூட்டாளிகள், எதிரிகள் என பல போராட்டங்களை நீங்க சந்திச்சிருந்தாலும் இனி நிம்மதியான வாழ்க்கை அமைய போகுது. வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, படிப்புல மாற்றம், தொழில மாற்றம் என எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமைய போகுது. உங்களோட குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனநிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நீதியான, நேர்மையான, ஒழுக்கமான குணம் உங்ககிட்ட இருக்கும். திறமையான, அறிவான குணம் உங்ககிட்ட இருக்கும். யாரிடம் எப்படி பேச வேண்டும் அப்படின்னு நீங்க சிந்திச்சு செயல்படுவீங்க. தொழில் உத்தியோகத்துல இருந்த தடைகள் நீங்க போகுது. வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, படிப்புல மாற்றம், தொழில்ல மாற்றம் என எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுங்க. தைரியமாக முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
உங்களோட வாழ்க்கையில ராகு சுக்கிரனுடைய சேர்க்கையால பல விதமான நன்மைகள் நடக்க போகுது. அழகு, கவர்ச்சி அதிகரிக்க போகுது. முகத்துல தனி ஈர்ப்பு ஏற்பட போகுது. எதிர் பாலினத்தை ஈர்க்கும் சக்தி அதிகரிக்க போகுது. காதல்ல தீவிரம் ஏற்பட போகுது. காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆடம்பர வாழ்க்கை மீது உங்களுடைய ஆசை அதிகரிக்க போகுது. அழகு துறையில உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. சமூக வலைதளங்கள்ல உங்களுடைய புகழ் அதிகரிக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய பேச்சு திறன் அதிகரிக்க போகுது. விற்பனை துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது. பணம் ஈர்க்கும் சக்தி உங்களுக்கு இருக்குதுங்க. வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகுது. அயல் நாட்டு வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இணையத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. இணையத்தின் மூலமாக தொழில முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஆசைகள் நிறைவேறும் யோகம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உறவுகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுக்குன்னு ஒரு தனி பேர் புகழெல்லாம் கிடைக்க போகுது. சரியான முறையில சரியான செயல்பாடுகள்ல வாழ்க்கையில நீங்க வெற்றியை தேடி செல்ல போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க நாலஞ்சு பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.